உள்ளது. இந்த மாநில நெடுஞ்சாலையில் அருகே கல்வெட்டு எனப்படும் கழிவுநீர் கால்வாய் ஒன்று உள்ளது. இந்த கால்வாயானது அடைப்பு ஏற்பட்டு மழைநீர் மற்றும் கழிவுநீர் சாலையின் ஒரு புறத்திலிருந்து மற்றொரு புறத்திற்கு செல்லாமல் செல்ல முடியாமல் அப்படியே தேங்கி நிற்பதால் சாலை ஓரத்தில் கழிவுநீர் குளம் போல காட்சியளித்து வருகிறது. இது குறித்த காட்சிகளை தான் தற்போது வருகிறது. இதனால் இந்த பகுதியில் அதிக அளவில் கொசு உற்பத்தி ஆவதாகவும் டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் ஏற்படுவதோடு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் அந்த பகுதி மக்கள் பல இன்னல்களை சந்தித்து வருவதாகவும் கூறி வருகின்றனர். மேலும் ஒரு சில வீடுகளுக்கு முன்பாகவே கழிவுநீர் சூழ்ந்துள்ளதால் கழிவுநீரிலே நடந்து செல்லக்கூடிய சூழ்நிலையும் அப்பகுதி மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள பள்ளி குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள், முதியோர்கள் என பல்வேறு பல்வேறு தரப்பினருக்கும் நோய் தொற்று ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வரும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஆகவே காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் கவனம் செலுத்தி அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் மற்றும் மழைநீர் செல்லும் கால்வாயை அடைப்பை நீக்கி அல்லது அதனது உயரத்தை உயர்த்தி அமைக்க வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் நலமாய் வாழ உதவி செய்ய வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் மக்கள் நலனில் எந்தவித அக்கறையும் செல்லாமல் மெத்தன போக்கில் செயல்படும் சுகாதார சீர்கேட்டுக்கு காரணமாக இருக்கும் ஸ்ரீபெரும்புத்தூர் மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வேதனையோடு தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை புகார் அளித்தும் ஸ்ரீபெரும்புத்தூர் கோட்ட நெடுஞ்சாலைத்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. இது குறித்து நாம் ஸ்ரீபெரும்புத்தூர் கோட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியிடம் கேட்டபோது புகார் மனுக்கள் வந்துள்ளன, அதுக்கு உரிய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.